உடனுக்குடன் செய்தி. ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் திட்டத்திற்கு நாட்டுப்படகு மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கடற்கரையில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் திட்டத்திற்கு நாட்டுப்படகு மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். மத்திய அரசிற்கு எதிராக கடலை முற்றுகையிட்டு 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். அழிக்காதே அழிக்காதே கடல் வளங்களை அழிக்காதே என கோஷம் எழுப்பியவாறு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், கடற்கரையில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
நிச்சயமா மோனிஷா, தமிழ்நாட்டில் சென்னை, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஆழ்கடல் பகுதிகளில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ONGC நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த திட்டம் மீனவர்களை அழிக்கும் சதி திட்டம் என்றும் கார்ப்பரேட் முதலாளிக்கு வாழ வைக்கும் திட்டம் எனவும் மீனவர்கள் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கன்னியாகுமரியை அடுத்துள்ள ஆரோக்கியபுரம் கடற்கரையில் ஆரோக்கியபுர மீனவர்கள், கிராம நாட்டு படகு மீனவர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் கடற்கரையில் முற்றுகையிட்டு கருப்பு கொடி கட்டி தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அதே போன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திலும் அவர்கள் இன்று வந்து ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என அரசுக்கு தங்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அழிக்காதே அழிக்காதே கடல் வளத்தை அழிக்காதே என பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி இந்த மீனவ மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து சிலர் தங்களுடைய அந்த படகில், குறிப்பாக கடற்கரைக்கு உள்ளே உள்ள மீனவர்கள் நேரடியாக படகில் நின்றும் தங்களுடைய போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருகிறார்கள். தொடர்ந்து கடல் வளத்தை அழிக்கக்கூடிய இந்த திட்டம் என்பது கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே வேறு எந்த பகுதியில் வேண்டாம் என தெரிவித்ததால் மீனவர்கள் இந்த போராட்டத்தில் தற்போது அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவருடைய குடும்பத்தினர் அனைவருமே தற்போது கடலில் இறங்கி தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருவதால் பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. மோனிஷா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.